பாவம் ஆதாம் மூலம் வந்தது, நீதி இயேசு கிறிஸ்துவால் வந்தது, நியாய தீர்ப்பு சாத்தானுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. நம்மிடம் பரிசுத்தாவியானவர் என்ன சொல்ல வருகிறார்? நீங்கள் பாவத்தை விட வேண்டும் என்று. இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் இப்பொழுதும் சிந்தப்படுகிறது. விசுவாசிக்கிற மனுஷன் அந்த இருதயம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுவான். இந்த ரெண்டு செயலையுமே செய்யாமல் இருப்பானே ஆனால் அந்த மனுஷனுக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை, நியாய தீர்ப்பு உண்டு. சாத்தான் இப்ப மனுஷனுடைய இருதயத்தை அப்படியே கடினப்படுத்தி வச்சிருக்கிறான். சாத்தானை குறித்து ஜனங்களுக்கு தெரியல, அவன் எப்படிப்பட்டவன், எவ்வளவு வஞ்சிக்கக்கூடியவன். யோபுவின் சரித்திரம் 2வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார்.
ம் ம்
சாத்தான் கர்த்தருக்கு பிரயுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான்.
ம் சாத்தானுடைய தன்மையை பாருங்க. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ எங்கிருந்து வாராணி? பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன். அப்படியானா எல்லா மனுஷனையும் அவன் பார்த்துட்டே இருக்கான். ஒவ்வொரு மனுஷனையும் வீழ்த்துறதுக்கு என்ன செய்யலாங்கிறத அவன் பிரயாசப்படுறான். வெளிப்படுத்தல் 12:12 வாசிங்க. அவனுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குங்கிறத அவன் அறிஞ்சுக்கிட்டு அவன் மிகுந்த கோபத்தோடு ரொம்ப தீவிரமா செயல்படுறான் என்றும் அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாயிருக்கிறவர்களே களிகூருங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலமாவது உண்டென்று அறிந்து
பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம், ஏன் தனக்கு கொஞ்ச காலம் சொல்லப்பட்டிருக்கு? 1000 2000 3000 வருஷம் நித்திய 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 காலம் நம்ம பரலோகத்துல இருக்கிறது கம்பேர் பண்ணும்போது கொஞ்ச காலம், அல்லது நித்திய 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 காலம் நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்துல போய் கஷ்டப்படுறது கம்பேர் பண்ணும்போது கொஞ்ச காலம். அதை இந்த உலக நாட்கள் நம்ம வாழக்கூடியதான அந்த 60 வருஷம் இல்ல பிசாசான பல நூறு வருஷங்கள், அது எல்லாமே கொஞ்ச காலம். தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு
மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்.
ஆபத்து சரீர பிரகாரமான ஆபத்தை குறித்து தேவன் சொல்லவே இல்லை, ஆத்துமாவுக்கு ஆபத்து வரும். ஏன்னா தேவன் இந்த உலகத்திற்குரியவர் அல்ல. அவர் என்ன சொல்லிட்டார்? அவரே 33 வருஷத்துல அவர் இறந்துட்டார். இந்த உலகத்துல நம்ம 300 வருஷம் வாழணும், 100 வருஷம் வாழணும், அது அவருடைய நோக்கமே கிடையாது. அவருடைய நோக்கம் ஆத்துமாவை காத்து இறந்த பிறகு நித்திய நித்திய காலம் அவரோட கூட இருக்கிறது. உங்களுக்கு ஆபத்து வரும். சாத்தானுடைய தந்திரத்தை பாருங்க. அவன் கொஞ்ச காலம் இருக்குன்னு சொல்லி சுற்றி திரிகிறான். ஏதேனும் ஒரு விதத்துல அந்த ஆத்மாவை நஷ்டப்படுத்தலான்னு பாக்குறான். இங்க என்ன, ஏற்கனவே எல்லாருடைய ஆத்மாவும் நஷ்டப்பட்டு தான் இருக்கு. ஏன்? பாவத்தை குறித்த உணர்வு கிடையாது. ஆண்டவரிடத்துல கிட்டி சேர்ந்தா அவர் என்னை மன்னிப்பாருங்கிறது விசுவாசம் கிடையாது. நியாய தீர்ப்பை குறித்ததான விசுவாசமும் கிடையாது. அப்ப எல்லாரும் யாருக்குள்ளதான் இருக்காங்க? அவங்களுக்குள்ளதான் இருக்கு. 1 பேதுரு 5:8 வாசிங்க.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள்.
தெளிந்த புத்தி வேணும். அதனால தான் சொன்னேன், அவர் வந்து ஊழியக்காரர்களை கொண்டு அவர் ஆவியானவரா வந்து பேச மாட்டார். எங்கேயோ 2-3 வார்த்தை கேட்கிற மாதிரி கேட்கிறார். அவர் தேவ ஊழியக்காரர்களுக்குள்ள இருந்துதான் அவர் பேசுவார்.
அவர் எதை பேசுறார்? பாவத்தை விடுன்னு சொல்றார். அவர் எதை பேசுறார்? நீ நீதிமானாக மாறு என்று சொல்லுகிறார். அவர் எதை பேசுறார்? நியாய தீர்ப்பு உண்டு என்று விசுவாசித்து பரிசுத்தமா இந்த உலகத்துல வாழ் என்று சொல்கிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களா. இப்ப அந்த புத்தி தான் இல்லை, தெளிந்த புத்தி இல்லை. தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள்.
விழித்திருங்கள்.
எதை குறித்தான விழித்திருக்கும்? உங்களுக்கு ஆபத்து வரும் என்று தேவன் சொல்லிவிட்டார். அது எப்படிப்பட்ட ஆபத்து? ஆத்மாவுக்கு ஆபத்து, நரகத்துக்கு உங்களை தள்ள தக்கவாறு வீரியத்தோடு செயல்படக்கூடியதான அந்த ஆபத்து. அப்ப என்ன செய்யணும்? ஜீவியத்தை குறித்ததான விழிப்பு, ஆத்மாவை குறித்தான விழிப்பு, இறந்தால் பரலோகராஜ்யம் போவேனா என்றுதான அந்த ஒரு விழிப்பு ஜீவியத்தை குறித்து.
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான். சிங்கத்துக்கு வாயில யாராவது மாட்டினா ஈஸியா தப்ப முடியாது. அந்த அளவுக்கு எப்படியாவது பிடிக்கணும், அதுக்கப்புறம் அந்த மனுஷன் தப்பவே முடியாது.